பூரட்டாதி நட்சத்திரம் அப்போ குருவுடைய நட்சத்திரம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்திற்கு பூரட்டாதி அப்படின்னாலே நமக்கு என்னங்க குரு அப்போ குருனா உடம்புல என்ன பண்ணும் கொழுப்பு கொழுப்பு கட்டிகள் வர்றது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குருனால நமக்கு என்னென்னா நிறையா அந்த கொழுப்பு நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகும்போது என்னென்னா உடம்புல அங்கங்கே வீக்கம் வர்றது அதே மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு இந்த கல்லீரல் பிரச்சனை வருது மஞ்சக்காமலை வருது குருனா நமக்கு வந்து இந்த மஞ்சக்காமலை வருது கல்லீரலில் பிரச்சனை வருது சிறுநீரகத்தில் பிரச்சனை வருது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த போரட்டாதி அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நோகம் நட்சத்திரத்தில் தான் இந்த பூரட்டாதியில் ஒரு கிரகமோ அல்லது ஏதாவது நம்ம கோச்சாரத்தில் ஒரு கிரகம் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தொந்தரவுகளை கொடுக்கும் இப்போ இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அவிட்டதில் போகிறார் இப்போ அவிட்டதில் தானே போயிட்டுருக்காரு அப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா இந்த பரணிக்கு மேஷத்துக்கு பதினொன்றாம் வீடு அப்போ பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போகிறாரு இங்கே போகும்போதே ஆரம்பிச்சுருப்போம் மகரத்தில் அவிட்டத்தில் போகும்போதே ஆரம்பிச்சிருப்போம் அப்போ அந்த அடி அவிட்ட முடிகிற வரைக்குமே அந்த சனி பகவானுடைய அந்த ட்ராவல் முடிகிற வரைக்குமே நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் சரிங்களா இல்லைன்னா இந்த உடல் உபாதைகளை அப்பப்போ நம்ம கொடுக்கும் அது டென்ஷனை ரொம்ப அதிகமாகவே கொடுக்கும் செவ்வாயின் அதுனால் சரிங்களா இப்போ வந்து ரோகினி பூரட்டாதி நட்சத்திரம் குரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் அடுத்தது குருனா குழந்தைங்க குழந்தைங்களால் ஒரு மனக்கவலை இருக்கும் அதே மாதிரி ஒன்று குழந்தை பாக்கியம் லேட் ஆகிறது இல்லைன்னா குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைங்கள் வழியில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு நமக்கு அதன் மூலமாக நமக்கு அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை எப்பவுமே இருக்கோம் அந்த வைநாசிகம் வைநாசிகன எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா அதுதான் வைநாசிகம் இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் சென்னை மாவட்டத்தில் திருவாச்சூர் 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 அப்படிங்கக்கூடிய ஊரில் மதுரை காளியம்மன் மதுரைியம்மன் இங்க இந்த எப்போ போனோன்னா கரெக்டா அந்த நட்சத்திர வரணிக்கு தான் போனோம் நான் வந்து போனேன் அந்த கோயிலுக்கு அதனால அந்த சென்னை நான் போனேன் நான் வந்து போயிட்டு வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது ஏன்னா அந்த நட்சத்திரம்தான் அந்த இன்னைக்கு அங்கே வேலை செய்யணும் சரிங்களா அப்போ பூரட்டாதி நட்சத்திர வரணிக்கு சென்னை மாவட்டத்தில் திருவாச்சூர்ல மதுரை காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு இருபத்தி ஆறு நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு அர்ச்சனை பண்ணி கண்டிப்பாக இவங்களுக்கு மட்டும் இல்லை நான் பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறேன் இந்த வைநாசிகத்து கோவையில் மட்டும் சாப்பாடும் தண்ணியும் தானம் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போகணும் கொடுத்தீங்கன்னா தான் அந்த உடலில் மனசில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும் சரிங்களா அப்போ ஏதோ ஒன்று இருக்கும் இப்போ உடம்பு தான் இல்லை மனசும் அந்த குழந்தைங்கள நினச்ச ஒரு கவலைனாலே உங்களுக்கு அந்த இடத்துல வந்து குரு வந்துடுறாரு இல்லையா அப்போ கடவுளுடைய அனுகிரகம் இல்லை சொல்லுவாங்க நிறைய பேர்த்துக்கு நான் நிறைய சாமி கும்பிட்றேன் ஆனால் எனக்கு கடவுள் இருக்காரா இல்லையான்னு தெரில என்னால் வந்து அதனுடைய அந்த பலனை நான் எடுத்துக்க முடியல ஏன் அப்படின்னு கேட்பாங்க ரோஹி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய சாமி கும்பிட்டாலும் கூட அந்த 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 பூரட்டாதி நட்சத்திரம் வைகணாசிங்கமாக இருக்கிறதுனால சரியான வழிகாட்டுதல் கிடைக்க மாட்டாங்க ஒரு குரு இருக்க மாட்டாங்க அதே மாதிரி ஒரு அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்காது இப்போ இவங்க தான் என்ன உளுந்து உழுந்து குருவுக்கு பணிபிட பண்ணுவாங்க ஆனால் அங்கேருந்து என்ன வராதுங்க ரிஃப்ளெக்ட் வராது சரிங்களா இதுதான் இந்த ரோக நட்சத்திரத்துடைய தன்மை அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாங்களா